Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து கன்னியாகுமரியில் இருக்க தோட்டக்கலை பண்ணைக்கு தான் போயிருந்தோம். அங்கே என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. பூச்செடிகள், பழமரக்கன்று, இந்த மாதிரி வந்து நிறைய பிளான்ட்ஸ் வந்து சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. ஸோ என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன பிளான்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வந்து இந்த தோட்டக்கலையோட இப்போ என்ட்ரன்ஸில் நின்றுட்டுருக்கேன். இப்போ நம்ம உள்ளே போகலாம். என்ட்ரன்ஸில் வந்து ரெண்டு சைடுமே நம்ம வந்து பேப்பர் பூ பிளான்ட்டு தான் சூப்பராக அழகாக ஷேப்பாக கட் பண்ணி விட்டுருக்காங்க. என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய ட்ரீ இருக்குது. இங்கே ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் பெரிய பாட்டில் வச்சுருக்காங்க. அப்புறம் பிச்சி செடி, மல்லிகை செடி இதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து மாமர கன்று வந்து வச்சுருக்காங்க. நெல்லிக்காய் செடி, முள் சீத்தா, திருப்பியும் மாமரக்கன்று தான். ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. கொய்யா செடி, மாதுளை, அப்புறம் தேக்கு மரக்கன்று, அப்புறமா வந்து கத்தரி செடி குட்டி குட்டி நாற்று வச்சுருக்காங்க. அப்புறமா இந்த ஓலை செடி வந்து வெளியே வந்து பெரிய பாட்டில் வச்சுருக்காங்க. இது வந்து குட்டி க்ரோ பேக்கில் இருக்குது. அப்புறம் அழகு செடி, பலா மரக்கன்று, அகத்துக்கீரை, அப்புறமா பலா மரக்கன்று, மகாக்கனி, அடுத்து இன்னும் கொஞ்சம் நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது பேப்பர் பூ பிளான்ட்டில் வந்து குட்டி குட்டி க்ரோ பேக்கில் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இது முல் மல்லிகை செடி, சின்ன குட்டி செடி தான். அப்புறம் தெத்தி செடி, இங்கேயுமே நிறைய வந்து பேப்பர் பூ பிளான்ட்டு தான் நிறைய கட் பண்ணி ஷேப் பண்ணி விட்டுருக்காங்க. அப்புறமா வந்து இது ஒட்டு புளியாமா, சீக்கிரம் காய்க்கும்னு சொன்னாங்க. அப்புறமா வந்து மாமரக்கன்று தான் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வச்சாங்க. நீல ஒ நீல ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பிளான்ட்டோட குட்டி பிளான்ட்டு தான் வச்சுருக்காங்க. இது வந்து குட்டி குட்டி க்ரோ பேக்கில் வச்சுருக்காங்க. அப்புறம் ஒட்டு நாவல், நிறைய பிளான்ட்ஸ் இருக்குது. நம்ம எவ்வளோ வேணாலும் பல்காக எடுக்கிற மாதிரி நிறைய பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறமா இதெல்லாம் கொஞ்சம் நம்ம பூச்செடிகள் கலெக்ஷன்ஸ் தான் எடுத்துருக்குது. கொஞ்சம் பூச்செடி குரோட்டன் வெரைட்டி எல்லாம் இருக்குது. இது வந்து அரளிப்பூவில் ஒரு வெரைட்டி, சூப்பராக அழகாக பூ பூத்துருக்குது. பூ பார்க்கவே அப்படி ஒரு தனி அழகாக இருக்குது. அப்புறம் செம்பருத்தி, இது ஒரு வகையான அழகு செடி. அப்புறமா வந்து நந்தியாவட்டை செடி. அப்புறமா இதுவும் ஒரு குரோட்டன் வெரைட்டி தான். குட்டி குட்டியாக பூ பூக்கிற பிளான்ட்ஸ் தான் நிறைய இருக்குது. அப்புறம் ஆர்கிட் கலெக்ஷன்லாம் இந்த மரத்தில் வச்சுருக்காங்க. பெரண்டை இருக்குது, நித்திய கல்யாணி இருக்குது. அப்புறம் இது ஒரு வெரைட்டி ஆஃப் பிளான்ட். இதுலேயுமே வந்து பூ வரக்கூடிய பிளான்ட் தான் நினைக்கிறேன். இல்லை இதே மாதிரி ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் உண்டு. என்கிட்ட இருக்கிற பிளான்ட் வந்து பூ பூக்கும். அப்புறமா இது வந்து அந்த ஓலை செடி தான். அப்புறமா வந்து நம்ம கேட்டஸ் கலெக்ஷனும் வச்சுருக்காங்க. கொஞ்சம் கள்ளி வெரைட்டியெல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து சின்ன சின்னதாக அந்த முள் மாதிரி வரும்ல, இதில் வந்து பூ பூக்கும் இந்த பிளான்ட்ல எல்லாம். அப்புறமா இங்கே வந்து ஒரு கோயில் இருக்குது. அப்புறமா குளம் பாருங்கள், பெரிய குளமா இருக்குது. அந்த சென்டரில் வந்து ஒரு ஸ்டாச்சு விட்டுருக்காங்க. அப்புறமா இன்னும் நிறைய இருக்குது, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் அசோகா ட்ரீ தான் நட்டு விட்ருக்காங்க வரிசையாட்டு. அப்புறம் சோத்து கற்றாழை, செம்பருத்தி, குரோட்டன் வெரைட்டிஸ் அப்படி நிறைய இருக்குது. நெல்லிக்காய் செடி பாருங்க, நெல்லிக்காய் செடி இல்லை மரம் எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்க. அப்படியே அந்த ஒவ்வொரு இலையிலெல்லாம் காய் காயாக தொங்குது. பார்க்கவே ஒரு அவ்வளோ ஒரு தனி அழகு தான். ஆனால் இன்னும் விளையணும். இது நாட்டு வெரைட்டி நெல்லிக்கான்னு நினைக்கிறேன். அப்படியே எனக்கு பார்த்தோன்னே அப்படியே எல்லாம் கொஞ்சம் பறிக்கலாமா அப்படின்னு தோணுச்சு. என் வீட்டுக்காரர் அப்படியே இருக்கும்போது ஒரு ஒரே ஒரு நெல்லிக்காயை பறிச்சுட்டாங்க. அந்த இலையில வந்து நெல்லிக்காய் தொங்குது பாருங்க, ஏதோ ஒட்டி விட்ட மாதிரி. அப்புறம் செம்பருத்தி கலெக்ஷன்ஸ்.
இன்னும் நிறைய இருக்குது, நிறைய நட்டு வச்சுருக்காங்க பிளான்ட்ஸ் எல்லாம். அந்த ப்ராப்பராக அந்த பூவெல்லாம் இல்லாமல் இருக்கனால நமக்கு வந்து அது ஏதோ ஒரு காட்டு செடி மாதிரி அந்த மாதிரி இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. எல்லாம் வந்து பூ பூத்திருந்தால் தான் அது ஒரு தனி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தென்னை மரக்கன்று பூ வந்து எப்போவுமே நமக்கு பூவோடு இருக்குன்னு எதிர்பார்க்க முடியாது. கொய்யா செடி அழகாக பூ பூத்து சூப்பராக நிற்கிது. எல்லாமே தரையில் தான் பிளான்ட் பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் நிறைய கொய்யா செடி வச்சுருக்காங்க வரிசையாக. அப்புறம் வந்து இங்கே எல்லாம் வந்து மாமர க மாமரம் தான், பெரிய பெரிய மாமரம். செம்மையாக மாங்காய் நிறைய காய்ச்சி தொங்குது. அவ்வளோ மாங்காய் பாருங்க, கில் கிட்ட கை கெட்ட தூரத்தில் கூட மாங்காயாக தான் தொங்குது. அப்புறம் இது வந்து சோத்து கத்தாழை, ஆலிவேரா. அப்புறம் வந்து நிறைய கொஞ்சம் பூ பூக்கிற பிளான்ட்ஸும் இருக்குது. எல்லா பிளான்ட்ஸுமே கொஞ்சம் பாட்லேயும் வச்சுருக்காங்க, அப்புறம் குட்டி க்ரோ பேக்லேயும் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து இது சுண்டக்காய் செடி, அதுலேயும் சுண்டக்காய் நிறைய காய்ச்சிருக்குது. ரெண்டே கிளை தான், ரெண்டு கிளையிலையுமே நிறைய காய்ச்சிருக்குது. அப்புறமா வந்து கற்பூரவள்ளி, நவரப்பச்சிலைன்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நேம் இருக்கும். எங்கள் ஊரில் வந்து நவரப்பச்சிலைன்னு தான் சொல்லுவாங்க அதை, கற்பூரவள்ளியை. அப்புறம் இன்னும் நிறைய பிளான்ட்ஸ் வந்து பாட்டில் வச்சு வச்சுருக்காங்க. அப்புறமா இந்த பிளான்ட் வந்து சூப்பராக இருக்குது அந்த ஸ்டாண்டில் வச்சுருக்கனால. அவ்வளோதான், நம்ம வந்து ஓரளவுக்கு இது போயிட்டு அப்படியே ரிட்டன் வந்துட்டோம். எனி டைம் ஆகியாச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படி நாங்கள் ரிட்டன் வர தொடங்கிட்டோம். அவ்வளோதான் இங்கே இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாம். சேல்ஸுக்கு இருக்கிறது எல்லாமே நாங்கள் காமிச்சிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்ம வந்து இந்த தோட்டக்கலை பண்ணையை வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு கிளம்ப போகிறோம். டாட்டா, பை பை. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். இது வெளி என்ட்ரன்ஸு, நாங்கள் கிளம்ப போகிறோம். பாய்.